om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் கஷ்ட காலங்களை எல்லாம் முடித்து வைப்பதற்காகத்தான் இப்பொழுதே இதை தொடச் சொன்னேன். இதன் மூலமாக உன் வீட்டிலும் வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தோடு கூடிய அற்புதம் நடக்கத்தான் போகிறது. நன்றாக யோசித்துப்பார் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ அதிகப்படியான நாட்களை அவசியமில்லாமல் தேவையற்ற செயலுக்காகவும் தேவையில்லாத சிந்தனைகளுக்காகவும் தானே செலவழித்திருக்கிறாய். அதனால்தான் இப்பொழுது நீ வாழ்க்கையை வெறுத்து துன்பத்தில் வீழ்ந்திருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். இனிமேலாவது நீ எந்த கஷ்டமும் இல்லாத உனக்கு இஷ்டமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என நீ ஆசைப்படுவது போலவே நான் செய்து காட்டப் போகிறேன். நோய் நொடி இல்லாத இன்பத்தை உன் வாழ்வில் உனக்களித்து எந்த கவலையும் இல்லாத தெளிவான சந்தோஷ மனத்தையும் உனக்கு வரவழைத்து மற்ற உயிர்களுக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு தேவையான செல்வ வளத்தையும் நான் அள்ளி கொடுக்க துணிந்து வந்துவிட்டேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாக மட்டுமே நடக்கும். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அதிசயத்தோடு கூடிய நல்ல விஷயம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. கஷ்டத்தையே சுமந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் முடித்து வைத்து எல்லா இன்பங்களையும் உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன். அறியாமையோடு 100 ஆண்டுகள் வாழ்வதைக் காட்டிலும் உன் அப்பன் முருகன் என்னை நம்பி நீ வாழலாம். நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் உனக்கான நாளாக நான் மாற்றிக் கொடுப்பேன். எதற்கும் வருந்தாதே என் செல்வமே. நல்லவர்களுக்கு வரவேண்டியது நேர்மையான வழியில் வருவதால் தான் உனக்கானது உன்னிடம் வந்து சேர தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு. இதோ உனக்கானதை உன் கரங்களில் ஒப்படைக்க நானே வந்துவிட்டேன். வாழ்க்கையில் எவ்வளவு துன்பப்பட்டாலும் என் அப்பன் எம்பெருமான் முருகன் இருக்கிறார், எனக்கானதை நிச்சயம் செய்து கொடுப்பார் என நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் போது அந்த நம்பிக்கையை நான் எப்படி பொய்யாக மாற்றுவேன்? நிச்சயமாக உன்னை ஏமாற்றவும் மாட்டேன். இனி நீ கஷ்டப்படும்படி உன்னை விட்டுவிடவும் மாட்டேன். உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் குறை சொல்லி குற்றம் சொல்லி அதில் சந்தோஷத்தை அனுபவிப்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிடு. உன்னிடம் இருப்பதில் கொஞ்சம் இல்லாதவர்களுக்கும் கொடுத்து உதவும் எண்ணத்தை வரவழைத்துக்கொள் என் செல்வமே. இப்பொழுது நீ உன்னிடம் இருப்பதை கிள்ளி கொடுத்தால் இனி உன்னிடமிருந்து எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உனக்கான செல்வங்களை தாராளமயமாய் நான் கொடுக்கப் போகிறேன். நீ செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலமாக உனக்குள் இருக்கக்கூடிய தெய்வத்தின் உருவத்தை எல்லார் கண்களுக்கும் காட்டப் போகிறேன். கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக உனக்கு ஒரு அற்புத வாய்ப்பை அளிக்கப் போகிறேன் என் செல்வமே. கடந்த காலத்தை விட இனி உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவே இருக்கும். உள்ளங்கை அளவுதான் உன் மனம் இருக்கிறது. ஆனால் அதற்குள் அளவில்லாத ஆசைகளும் கற்பனைகளும் எல்லையில்லாமல் அல்லவா இருக்கிறது.
பரவாயில்லை, அது அத்தனையும் உன் விருப்பம் போல் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களிலிருந்து எல்லா அனுபவங்களையும் கற்றுக்கொள். எதிர்காலத்தை எப்படி வாழ வேண்டும் என கனவு காண்கிறாயோ அதன்படி நீ வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாய் இருக்கப் போகிறேன். இப்பொழுதே இன்றைய நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிக்கலாம். இனி எப்போதும் உன்னுடைய வாழ்க்கை உயரமாகத்தான் இருக்கப் போகிறது. விருப்பு வெறுப்பு இல்லாமல் உள்ளத்தில் எப்போதும் அமைதி நிலவும்படி பார்த்துக்கொள்ளேன் செல்வமே. உள்ளத்தில் கோபம் இருந்தால் வெளியில் உனக்கு எதிரிகள் இருப்பார்கள். எந்த காரணம் கொண்டும் உனக்குள் கோபமோ வெறுப்போ இருக்க வேண்டாம். எல்லா மனிதர்களையும் மனிதர்களாக நினைக்க பழகு. அவர்களை நண்பனாகவும் யோசிக்க வேண்டாம், எதிரியாகவும் நினைக்க வேண்டாம். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாய் இருக்கும். உன்னுடைய கேள்விகளிலும் கவனத்திலும் மௌனத்திலும் பொறுமையிலும் நீ கேளாமலேயே பல விஷயங்களை நான் உனக்கு காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ ரசிப்பதையெல்லாம் அடைய நினைக்கிறாய். ஏற்கனவே உனக்கு கிடைத்ததை ரசிக்க மறந்து விட்டாயா என் செல்வமே? ஏற்கனவே உன் வாழ்வில் இருப்பதையே நீ பெரிதாக நினைக்காமல் அற்பமாக நினைத்து கொண்டு அற்புதமான விஷயங்கள் என்று எதை நினைக்கிறாயோ அதை எப்படி நான் உனக்கு கொடுக்க முடியும்? முதலில் உனக்கு கிடைத்ததை மிகவும் உயர்வாக நினைக்க பழகு. நீயும் சரி, உன்னுடைய வாழ்க்கையும் சரி, மிக உயர்வான விஷயங்கள் உன்னை உயர்வாக நினைக்க பழகு. மற்ற எல்லோரையும் விட மிக அதிக மதிப்பையும் மரியாதையும் உனக்கும் உன் எண்ணங்களுக்கும் கொடு. நிச்சயமாக நான் உனக்கான நல்வழியை காட்டுவேன். நன்றாக யோசித்து நீ எடுக்கக்கூடிய எந்த முடிவும் உனக்கு துன்பத்தை தராது என் செல்வமே. அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக உனக்கான விஷயங்களை செய்யப்பார். நீ ஓரிடத்தில் இழந்த அன்பை வேறொரு இடத்தில் நீ பெறும்படி நான் உனக்கு செய்து காட்டுகிறேன். உன் மனதில் நீ கவலைப்படுவதன் மூலமாக அது உன் வாழ்க்கைக்கு உதவியாகவே இருக்காது. எல்லா கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு எல்லா கஷ்டங்களும் முடிந்து போகும் என்ற நம்பிக்கையோடு உன் அப்பன் முருகன் என்னை நோக்கி ஓடிவா. அப்பா சில அறிவுரைகள் சொல்லும் போது அது கேட்கும் போது மிகவும் கசப்பாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட போகிறது. இதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கை இனிமையானதாக மாறப்போகிறது என் செல்வமே. நான் சொல்வதையெல்லாம் காதில் வாங்கிக் கொண்டாலே அது சரியான சமயத்தில் உனக்கு தக்க வழியை நிச்சயமாக காட்டும். உன்னை சுற்றி இருக்கும் எல்லா மனிதர்களையும் நீ நம்புகிறாய்தானே? ஆனால் ஒரு சிலர் எப்படி உன்னுடன் பழகுகிறார்கள் என்பதை நீ அறிவாயா? அவர்கள் உனக்கு பிடித்தாற் போல பேசி சிரித்து பழகிக்கொண்டு உன்னுடைய ஆர்வம் எதில் இருக்கிறது என்பதை சரியாக தெரிந்து கொண்டு அதை பற்றி அவர்களும் உயர்வாக பேசி உன்னையும் நல்லவன் என்று சொல்லிக்கொண்டே அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கிறார்கள். உன்னை சுற்றி உள்ள மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இரு. முடியாமல் கீழே விழும் நிலை வரும்போதுதான் மனிதர்கள் தன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்க மாட்டேன். நீ அதற்கு முன்பாகவே தெளிவோடும் கவனத்தோடும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்களையும் அவர்களின் எண்ணங்களையும் சரியாக புரிந்து கொள்ள பார் என் செல்வமே.
சங்கடங்கள் எத்தனை வந்தாலும் உன் சாமர்த்தியத்தால் நீ அதை சமாளித்து வாழ முடியும். நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான நல்வழிகளை நான் காட்டப் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் சங்கடங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வைப்பேன் என் செல்வமே. கவனமாக கையாள முடியாத பல விஷயங்களை நீ கடந்து வந்து விட்டாய். பரவாயில்லை, எல்லாவற்றையும் அறிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் வாழ்க்கையை வாழ முடியாது அல்லவா? நீ நொறுங்கி போகக்கூடிய கண்ணாடியாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை சிறிது கவனமாகத்தான் கையாள வேண்டும் என் செல்வமே. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ தவறு செய்து விட்டாலோ, அவமானப்பட்டு அவசரப்பட்டு பேசிவிட்டாலோ அது உன் வாழ்வில் மிக பெரும் துன்பத்தை கொடுத்துவிடும். என்ன நடந்தாலும் கொஞ்சம் கவனமாக கையாள பழகு. உன் மனதை காயப்படுத்தக்கூடிய சிந்தனையோடு மற்றவர்கள் உனக்கு எந்த கெடுதலை செய்தாலும் அதை நீ பெரிதாக நினைக்காதே. எல்லாவற்றையும் சரி செய்யும் வேலைகளை உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக் கொள்கிறேன். எந்த அர்த்தமும் தராத வார்த்தைகளும் இருக்கிறது, எல்லா அர்த்தங்களையும் தரக்கூடிய மௌனமும் இருக்கிறது. எல்லா சமயங்களிலும் நீ மௌனமாக இருக்கும்படி பார்த்து கொண்டால் அது உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றும்படி நான் செய்வேன். நீ நினைக்கும்படி முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்றால், உனக்கான விருப்பப்பட்ட விஷயங்களை நீ அடைய வேண்டும் என ஆசைப்பட்டால் முயற்சி செய்து கொண்டே இரு. முயற்சிக்கு நீ அடிமையாக இருந்தால் வெற்றியை உனக்கு அடிமையாக நான் மாற்றி காட்டுவேன் செல்வமே. எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும், நினைக்கும்படி தன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும், சாதனையை படைத்துவிட வேண்டும் எனதானே ஆசைப்படுகிறாய். அப்படியானால் முதலில் உனக்கு நிதானம் வேண்டும். கோபம் வேண்டாம் என் செல்வமே. கோபம் என்பது அற்பமான ஒரு விஷயம். நிதானம்தான் அற்புதமான ஆயுதம் என்பதை உணர்ந்து கொள். யாரை நம்புவது என நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு உன் வாழ்க்கை முழுவதும் தேடினாலும் விடை கிடைக்காது. ஏனெனில் ஒரு சில சமயங்களில் நல்லவராக தோன்றும் மனிதர் இன்னொரு சமயங்களில் அவர் சூழ்நிலையால் அவருடைய சுயநலத்தின் காரணமாக தவறாக நடந்து கொள்வார். எல்லா மனிதர்களையும் எல்லா சமயங்களிலும் நம்பிவிட முடியாது. ஆனால் நீ எப்போதும் நம்பக்கூடியவனாக உன் அப்பன் முருகன் உனக்கு உண்மையாகவே இருப்பேன். om muruga.